අලි මිනිස් ගැටුම ගැන කතා.
யானை பிரச்சினை தொடர்பில் இதுவரை பேசாதவர்கள் தலதா பெரஹரா செல்கின்ற யானை துன்பத்துக்குள்ளாவதாக பேசுகின்றனர். மிருக வதைக்கு எதிரானவர்களே நாங்கள். ஆனால் மற்ற பக்கத்தில் நாம் எமது கலாசாரத்தை பாதுகாக்க வேண்டும். நாம் ஏதேனும் சில தீர்மானங்களை எடுப்போமாக இருந்தால் எமது கலாசாரத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் கவனமாக தீர்மானங்களை எடுக்க வேண்டும். நாம் கலாசாரத்தை மையமாக கொண்டு தாய்நாட்டை கட்டியெழுப்புகின்ற வேலை திட்டங்களை உருவாக்கி அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றுவோம். விவசாயிகள், மீனவர்கள் தொடக்கம் தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டும். எதிர்காலத்தை பொறுப்பேற்க உள்ள இளைஞர் சந்ததியை கட்டியெழுப்பி புதிதாக அபிவிருத்தியடைந்த நாட்டை கட்டியெழுப்புவதுடன் ஆசியாவிலேயே அபிவிருத்தி கட்டமைப்புள்ள சிறந்த நாடாக மாற்றும் பொறுப்பை ஏற்றுக்கொள்வோம் என்பதை உங்களுக்கு கூற விரும்புகின்றேன். எம்மிடம் இயலுமை உள்ளது, எம்மிடம் திட்டங்கள் உள்ளன. நவீன உலகில் இலங்கைக்கு கொண்டு வருகின்ற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தினூடாக ஐந்து டிரில்லியன் டாலரை பொருளாதாரத்தின் வளர்ச்சியின் பங்காக நாம் உருவாக்கியுள்ள துறைமுக நகரினூடாக டிரில்லியன் கணக்கான பொருளாதார கொடுக்கல் வாங்கல்களை முன்னெடுக்க உள்ளோம். எதிர்வரும் பத்து வருடங்களுக்குள் ஆசியாவில் சிறந்த நாடாக மாற்றுவதற்கு செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி மொட்டு சின்னத்திற்கு வாக்களியுங்கள்.